ஒரு மதம் அரச மதம் அறிவிக்க வேண்டும். இதுதான் அல்டிமேட் எய்ம். ஏன் இந்தியாவிலே அரச மதம் இல்லை? ஏன் இந்த நாட்டை மதம் சார்ந்த நாடாக அறிவிக்கவில்லை? இந்த விவாதத்தை யாரும் முன்வைப்பதில்லை. வலதுசாரிகள் கிறிஸ்தவத்தை விமர்சிக்கிறார்களா? இஸ்லாத்தை விமர்சிக்கிறார்களா? இந்து மதத்தை மட்டும் ஏன் விமர்சிக்கிறார்கள் என்று கேட்கிறார்.
ஆட்சிக்கு முடிவு கட்டுவதாக அமையும் என்கிற யதார்த்தத்தின் அடிப்படையில் இந்த அரசியல் முடிவை நாங்கள் எடுத்து.
அப்போ ஒரு முடிவெடுக்கிற போது அந்த முடிவு, ஒரு கட்சி, அமைப்பு, இயக்கம் முடிவெடுக்கிற போது அந்த முடிவு மக்கள் நலனை, நாட்டின் அரசியல் போக்குகளை தெளிவாக உணர்ந்து தீர்க்கமான முடிவாக இருக்கணும்.
ஏன் RSS பிஜேபியையும் நாங்கள் எதிர்க்கிறோம் என்றால், நாங்கள் மதச்சார்பற்ற தன்மையை ஆதரிக்கிறோம், அதனால் பிஜேபி எதிர்க்கிறோம். நாங்கள் சோசலிசத்தை ஆதரிக்கிறோம், அதனால் பிஜேபி எதிர்க்கிறோம். நாங்கள் ஜனநாயகத்தை ஆதரிக்கிறோம், அதனால் பிஜேபி எதிர்க்கிறோம்.
Only today, Hindu fascism is being promoted by the ruling classes as nationalism. Unless it's this fake nationalism that has to be opposed and true patriotism has to be supported.
எச்சரிக்கையுடன் வரக்கூடிய தேர்தலை எதிர்நோக்க வேண்டும். வெல்லும் மதசார்பின்மை, வெல்லும் ஜனநாயகம் என்ற பெயரிலே மதசார்பின்மையும் ஜனநாயகத்தையும் வீழ்த்துவதற்காக ஆட்சி செய்யக்கூடிய ஒன்றிய பாஜகவுடன் கொஞ்சி குழாவி விட்டு.